வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான டிஜிட்டல் பயணத்துக்கு போக போறோம். எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம தமிழர்களோட ஆயிரக்கணக்கான வருஷ பழமையான தொடர்ச்சியான வரலாற்றுக்குள்ளதான். வாங்க, இந்த அட்டகாசமான பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த அருமையான விஷயத்தை செஞ்சது யாருன்னு பாத்துடலாம். இதுக்கு பின்னாடி இருக்கிறது அமெரிக்காவோட மினசோட்டா தமிழ்ச்சங்கம் மற்றும் மினசோட்டா தமிழ் பள்ளி தான். அவங்களோட பெரிய உழைப்புல தான் இப்படி ஒரு டிஜிட்டல் கருவூலமே நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள். சரி, இந்த மாதிரி ஒரு வெப்சைட் எதுக்கு தேவைப்பட்டுச்சு? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. நம்ம தமிழர்களோட வரலாறு ரொம்ப பெருசு, ரொம்ப செழுமையானது. ஆனா அது அங்கங்க புத்தகங்கள்ல, பழைய ஆவணங்கள்ல, வாய்மொழி கதைகள்லன்னு சிதறி கிடக்குது. எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாக்குறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
அந்த பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான தீர்வு தான் இந்த இணையதளம். இப்ப பாருங்க, மாணவர்கள், குடும்பங்கள், ஏன் பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் வரைக்கும் எல்லாருமே சிதறி கிடந்த அந்த வரலாற்று துண்டுகளை ஒரே இடத்துல ரொம்ப ஈஸியா பார்க்க முடியுது. இது ஒரு உண்மையான டிஜிட்டல் கருவூலம்.
சரி, வாங்க நாம இந்த டிஜிட்டல் டைம் மிஷின்குள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். எப்படி ஆயிரக்கணக்கான வருஷங்களை சில கிளிக்குகள்லயே கடந்து போறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நீங்க பாக்குறது தான் இந்த வெப்சைட்டோட இதயமே. அடேயப்பா, பாருங்க, பழங்காலத்துல இருந்து இப்போ இருக்கிற நவீன காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கும் மேலான வரலாற்றை அப்படியே நம்ம விரல் நுனியில ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். எவ்ளோ அழகா இன்டராக்டிவா இருக்கு பாத்தீங்களா?
இது சும்மா வருஷத்தை மட்டும் சொல்ற ஒரு டைம்லைன் கிடையாது. இது நம்ம வரலாற்ற பல கோணங்கள்ல பிரிச்சு காட்டுது. உதாரணமா இலக்கியம், தொல்லியல், நம்மள ஆண்ட மன்னர்கள், உலக வரலாறு, விருது வாங்கினவங்க, சாதனையாளர்கள், முக்கியமான சட்டங்கள், நிகழ்வுகள்னு மொத்தம் 7 தனித்தனி பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொன்றும் கலர் கலரா பார்க்கவே அழகா இருக்கு. நீங்க எதை கிளிக் பண்ணாலும் அது ஒரு புது உலகத்துக்குள்ள உங்களை கூட்டிட்டு போகும். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா இந்த ஃபில்டர் ஆப்ஷன். இப்போ உங்களுக்கு சங்க இலக்கியம் பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கணுமா? ஒரு பிரச்சனையும் இல்ல. அந்த இலக்கியம்ன்ற கேட்டகரியை மட்டும் செலக்ட் பண்ணுங்க. அவ்ளோதான். டைம்லைன்ல அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் அழகா தெரியும்.
இப்போ இன்னொரு சூப்பரான விஷயத்த கவனிங்க. இதுல 2 டைம்லைன் இருக்கு. ஒன்னு நாம பொதுவா பயன்படுத்துற கிமு கிபி கணக்கு. இன்னொன்னு அதுக்கு கீழேயே நம்ம தமிழர்களுக்கே உரித்தான திருவள்ளுவர் ஆண்டு முறை. ஒரே வரலாற்ற இப்படி 2 விதமான கண்ணோட்டத்துல பாக்குறது ஒரு தனி அனுபவம்.
சரி, இதுல வெறும் டைம்லைன் மட்டும்தான் இருக்கா? இல்லவே இல்ல. இத பயன்படுத்துறத இன்னும் சுலபமாக்குற சில பவர்ஃபுல் டூல்ஸும் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட ராஜாவை பத்தியோ இல்ல ஒரு சங்ககால புலவரை பத்தியோ தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்க முழு டைம்லைனையோ ஸ்க்ரோல் பண்ண வேண்டியதில்ல. அதுக்கு தான் இங்க ஒரு சூப்பரான சர்ச் வசதி இருக்கு.
உதாரணத்துக்கு இங்க பாருங்க.
இங்கிலீஷ்ல ஆர்கியாலஜின்னு டைப் பண்ணா போதும், அது சம்பந்தப்பட்ட எல்லா வரலாற்று தகவலும் உடனே உங்க முன்னாடி வந்து நிக்கும். எவ்ளோ ஈஸியா இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க தமிழ்லயும் தாராளமா தேடலாம். நம்ம தாய்மொழியிலேயே டைப் பண்ணி தகவல்களை தேடுறது உண்மையிலேயே ஒரு அருமையான வசதி. இதுதான் இந்த தளத்தை எல்லாருக்குமானதா மாத்துது.
இல்ல உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அந்த வருஷத்தை மட்டும் சர்ச் பாக்ஸ்ல போடுங்க. அந்த வருஷத்தோட எல்லா முக்கிய நிகழ்வுகளும் லிஸ்ட் ஆயிடும்.
இந்த தளம் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அல்ல, இது ஒரு உலகளாவிய முயற்சி. ஏன்னா இதுல இருக்கிற எல்லா தகவல்களையும் ஒரே ஒரு கிளிக்ல 45க்கு மேற்பட்ட உலக மொழிகள்ல மொழிபெயர்த்து படிக்க முடியும். நம்ம தமிழர் வரலாற்றை உலகத்துக்கே கொண்டு போற ஒரு முயற்சி இது.
சரி, இதோட முடிஞ்சிடுச்சா? இல்ல, இந்த ப்ராஜெக்ட் இன்னும் வளர்ந்துட்டே இருக்கு. இதோட எதிர்காலம் இன்னும் பிரமாதமா இருக்க போகுது. அதுக்கு காரணம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI.
இப்போதைக்கு நீங்க டைம்லைன்ல ஏதாவது ஒரு நிகழ்வையோ நபரையோ கிளிக் பண்ணா அவங்கள பத்தின சில முக்கிய தகவல்களோட இப்படி ஒரு சின்ன பாக்ஸ் ஓபன் ஆகும்.
ஆனா இவங்களோட எதிர்கால திட்டம் இதை விட ரொம்ப பெருசு. இந்த சின்ன பாக்ஸ ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு தனி பக்கமா மாத்த போறாங்க. அந்த பக்கத்துல AI உதவியோட இன்னும் நிறைய ஆழமான தகவல்கள் இருக்கும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களே ஒரு வரலாற்று நாயகன் கிட்ட பேசுற மாதிரி கேள்விகள் கேட்கலாம். இல்லனா கீழடி மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள வர்ச்சுவலா நடந்து போய் பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடிய சீக்கிரம் சாத்தியமாக போகுது.
கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். இந்த வரலாற்று பயணம் எப்படி இன்னும் வளர்ந்துட்டே இருக்கு, இதுல நீங்க எப்படி பங்களிக்கலாம்? ஏன்னா இதுல நம்ம எல்லாருக்கும் ஒரு பங்கு இருக்கு.
இது ஏதோ ஒரு தடவை செஞ்சு முடிச்ச விஷயம் கிடையாது. இது ஒரு உயிருள்ள ஆவணம், தினமும் வளர்ந்துட்டே இருக்கும். இதை இன்னும் சரியாக்கவும் புது புது தகவல்களை சேர்க்கவும் உங்களை போன்ற பயனர்களோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்க பங்களிக்கிறது ரொம்பவே சுலபம். ஒருவேளை ஏதாவது தப்பு கண்ணுல பட்டாலும் இல்ல புதுசா ஒரு தகவல் சேர்க்கணும்னு தோணுனாலும் இந்த வெப்சைட்லயே இருக்கிற ஃபீட்பேக் ஃபார்ம் மூலமா சொல்லலாம்.
இந்த ஃபார்ம் வழியா நீங்க திருத்தங்களையோ புது தகவல்களையோ அனுப்பலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், நீங்க சொல்ற ஒவ்வொரு தகவலுக்கும் சரியான ஆதாரம், அதாவது சைட்டேஷன் கொடுக்கணும். அப்போதான் இந்த டைம்லைன் நம்பகத்தன்மையோட இன்னும் சிறப்பா வளரும்.
இப்போ ஆயிரக்கணக்கான வருஷ தமிழர் வரலாறு உங்க விரல் நுனியில இருக்கு. கேள்வி என்னன்னா, உங்க பயணத்தை நீங்க எங்கிருந்து ஆரம்பிக்க போறீங்க? சங்க காலத்துல இருந்தா, இல்ல சோழர்களோட பொற்காலத்துல இருந்தா, இல்ல நவீன காலத்துல இருந்தா? யோசிங்க, ஆராய தொடங்குங்க.